ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. அந்த பார்சல் எங்கேருந்து வந்திருக்கு, எப்படி வந்திருக்கு, எதனால் வந்திருக்கு, அந்த பார்சலுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நம்மளுக்கு அந்த பார்சல் எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப்ரீம் மொபைல்ஸ்லேருந்து வந்திருக்கு. சுப்ரீம் மொபைல்ஸ்லேருந்து செல்லு வந்திருக்கா அப்படின்லாம் நினைக்காதீங்க. சுப்ரீம் மொபைல்ஸ்லேருந்து நம்மளுக்கு ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அது என்ன கிஃப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிருஷ்ண ஜெயந்தி வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த டைமில் அவங்களோட பேஜில் வந்து ஒரு ரீல் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. உங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணனோ ராதையோ நீங்கள் அழகாக இந்த டேட்குள்ளே கிளப்பி நீங்கள் இந்த எங்களோட பேஜ் கூட டேக் பண்ணி போட்டிங்க அப்படின்னா, டேக் பண்ணுற எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு சின்ன கிஃப்ட் காத்துட்ருக்கு அப்படின்னு போட்டிருந்தாங்க. நான் வருமோ வராதோ அப்படின்னு சொல்லிட்டு சும்மா போட்டு விட்டேன். நாங்களுமே குட்டி பாப்பாவை, அதாவது தன்விக்கு இந்த டைம் வந்துட்டு எந்த ஒரு அலங்காரமுமே பண்ணலை, வேஷம் எதுவுமே போடல. வருஷம் வருஷம் கிருஷ்ணர் வேஷம் போட்டோம், இந்த வருஷம் மட்டும் நாங்கள் விட்டுட்டோம். அதனால் தங்கச்சி பொண்ணுக்கு வந்து தங்கச்சி அலங்காரம் பண்ணி ஒரு ஃபோட்டோ எங்களுக்கு வந்து அனுப்பியிருந்தாங்க. அதை வந்து நான் அவங்க கூட டேக் பண்ணியிருந்தேன். இப்போ அதுக்காக வந்த கிஃப்ட்டு தான் நம்மளுக்கு இது. என்ன கிஃப்ட் அப்படின்னு பார்த்துடலாமா? ஒரு குட்டியாக ஃபோட்டோ ஃப்ரேம். நம்மளுக்குலாம் வராதுன்னு தான் நினச்சேன், பட் நம்மளுக்கும் வந்துடுச்சு. Thanks for supreme mobiles. இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
Wow! Thanks for Supreme Mobiles.
கண்ணத்துல சீதை வந்துக்குமா? என் தாய்.
பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பா இந்த காட்டு.
Thanks to Super Mobile.
எப்படி இருக்குதுன்னு பாப்பா ஃபோட்டோ? ஓகே.
சரிதானே?